சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
இப்போ அதிமுக எடப்பாடி தரப்புலேருந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதில் மன்னிப்பு கேட்டிருக்கதா சொல்கிறாங்களே சார், அது மன்னிப்பு கேட்கல அவர்.
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இதில் எங்கெங்கே இருக்குது? சும்மா திருச்சி இந்த பத்திரிகைகளில், ஊடகங்களில் சில ஊடகங்கள் திருச்சி வெளியிடுறாங்க. மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? என்ன இருக்குன்னா, நீங்கள் அன்னைக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணும்போது, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு டைட்டில் என்ன இருந்துச்சு? ஃபஸ்ட்டு பேஜ் டைட்டில் இருக்கும். பெட்டிஷனர் யார், ரெஸ்பாண்டன்ட் யார், வாதி யார், பிரதி பிரதிவாதி யார். பெட்டிஷனர் OPS, அவர் அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள் வந்து ஆறு பேர் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அதை வந்து அவர் செவிசாய்க்கலை. அதே மாதிரி மாவட்ட நிர்வாகிகளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து அதை அதற்கு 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 எதிராக
இதுக்கெல்லாம் என்னங்க ஆதாரம்? இந்த ஆறு போய் ஆறு பேர் போய் சந்திச்சாங்கங்கிறதுக்கு மட்டும் ஆதாரம் இருக்குது. அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க எடப்பாடிக்கிட்ட, அதை பற்றி அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏங்க, இவர் பாஜகவால் நின்னாருங்க. பாஜக அடிமை இவங்க மூணு பேரும் பாஜகவால் இயக்கப்படுறாங்க. Sasikala அம்மா திடீர்னு கிளம்புறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒருங்கிணைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன ஒருங்கிணைக்கிறாங்க? அவங்க சமுதாயத்தை மட்டும் ஒருங்கிணைக்கிறாங்க.
இப்போ எடப்பாடி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவோம், அதன் பிறகு கூட்டணி குறித்து பேசுவோம்னு சொல்றாங்க. கூட்டணி பாமகவோ பாஜகவோ அந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்தாதான் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கக்கூடிய நிலை வருமா?
பாமக பாஜகவோட கூட்டணி இல்லை என்று உறுதியாக சொல்லியாச்சு. அது எல்லாரும் ஏற்றுக்கிட்டாது ஒரு விஷயம். ஒன்று ரெண்டு பேர் எல்லா கட்சியிலையும் மாற்று கருத்து வச்சுருப்பான். அகில இந்திய பாஜக என்ன பண்ணுது? தலைமை அதிமுக விமர்சிக்கிறாங்களா? அவங்க குரங்கு குட்டியை விட்டு தான் ஆழம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அவங்க Annamalai வச்சு தான் அதிமுகவை ஆழம் பார்க்குறாங்க. அவங்க வாயை திறக்கிறது இல்லை. அவங்க ஏன் விமர்சனம் பண்ணாமல் இருக்காங்கன்னா அதான் ஸ்ட்ராட்டஜி.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு kalai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தரவேல்.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்காங்க. அதை எதிர்த்து OPS அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க. அந்த வழக்கில் வந்து முதல்ல இணை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருந்தீங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு எப்படி போட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது அதிமுக அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சிக்கலாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இது சிக்கலாக அமையுமா சார்? அவருக்கு
எடப்பாடி அவர்கள் தான் பொதுச்செயலாளர், உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்தாச்சு, தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சாச்சு. அவர் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடக்கூடிய பவர்ஸ் இன்றைக்கி அவர்கிட்ட தான் இருக்குது. கேண்டிடேட்டை ஒரு எம்எல்ஏ எம்பி நிறுத்தினா அவருடைய அந்த நாமினேஷன் பேப்பரில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுறது எடப்பாடியுடைய தான் பவர்ஸ் இருக்குது அஸ் ஜெனரல் செக்ரட்டரி. இதில் என்ன இருக்குது மாற்றம்? இது வந்து ஒரு சிவில் கோர்ட்டில் நடக்கிற விஷயம்.
இது சிவில் கோர்ட்டில் OPS எப்பயோ போட்ட கேஸ். அது அது வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி இல்லைன்னு சொல்கிறதுக்கு அப்போ எடப்பாடியே பொதுச் செயலாளர் இல்லை. மொதல் பொதுக்குழுக்கும் ரெண்டாவது பொதுக்குழுக்கு இடைப்பட்ட காலத்தில் இவர் முதல் புழுக்கு அவர் கட்சியில் இருந்தார். அப்போ முதல் பொதுக்குழு வந்து வெளியேறிட்டு இவர் போட்ட வழக்கு, நான் பொ என்னை அதில் என்ன இருக்குது, என்னை ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்க வேண்டும், அவ்வளோதான். அப்போ பொதுச் செயலாளர் யாருங்கிற கேள்வி அப்போ வரலை.
இப்போ அதிமுக எடப்பாடி தரப்புலேருந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதுல மன்னிப்பு கேட்டிருக்கதா சொல்றாங்களே சார், அது மன்னிப்பு கேட்கல அவர்.
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இதில் எங்கெங்கே இருக்குது? சும்மா திருச்சி இந்த பத்திரிகைகளில் ஊடகங்களில் சில ஊடகங்கள் திருச்சி வெளியிடுறாங்க. அது மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? என்ன இருக்குன்னா, நீங்கள் அன்னைக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணும்போது, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு டைட்டில் என்ன இருந்துச்சு? ஃபஸ்ட்டு பேஜ் டைட்டில் இருக்கும். பெட்டிஷனர் யார், ரெஸ்பாண்டன்ட் யார், வாதி யார், பிரதி பிரதிவாதி யார். பெட்டிஷனர் OPS, அவர் அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர். எதிர் தரப்பில் ரெஸ்பாண்டன்ட்டு அவர் வந்து eps, அவர் அன்னைக்கு இணை ஒருங்கிணைப்பாளர். இதுதான் டைட்டிலில் இருக்குது. ஸோ அந்த வழக்கில், அந்த பட்டியலிடப்பட்ட வழக்கில் நான் எடப்பாடி ஒரு மனு கொடுக்கும்போது பொதுச் செயலாளர்னு போடுறாரு. அப்போ அவங்க நீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, டைட்டிலில் ஃபேஷியல் ஃபேஸில் ஃபேஸ் ஆஃப் the அந்த லிஸ்ட்டில் அந்த பெட்டிஷனர் இந்த மாதிரி இருக்குது. அப்போ எடப்பாடி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அப்போ இருந்தார். அதுக்கு பின்னாடி பல வழக்குகள், அதுக்கு பின்னாடி இறுதி தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்து அவர் பொதுச் செயலாளர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அறிவித்து அவர் பொதுச் செயலாளராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் எப்படி இணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போடுவார்? அது போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது போடுறது சரியாக இருக்காது, நாங்கள் போடுறது. நான் இப்போ இருக்கிற பொசிஷன் என்னவோ அதில் தான் நான் போட முடியும்.
இப்போ பதில் மனு கொடுத்துறதுல வந்து இணை
கேளுங்க, அதான் நீங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி நான் பொதுச் செயலாளர் போடாமல் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட முடியாது. நான் இப்போ நான் இணை ஒருங்கிணைப்பாளர் இல்லை, நான் இப்போ பொதுச் செயலாளர். இன்னைக்கு தேதிக்கு நான் கையெழுத்து போடும்போது பொதுச் செயலாளர் தான் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த டைட்டிலில் இருக்கிற அந்த உங்கள் பதவியை மாற்றுறதுக்கு நீங்கள் ஒரு கடிதம் கொடுங்கன்னு சொன்னாங்க, மனு கொடுங்கன்னு சொன்னாங்க. கொடுக்குறேன்ட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ இது பெரிய அழுத்தமா இருக்காதா சார்? இப்போ எடப்பாடி பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு வந்து அழுத்தமா இருக்காதா? அவர் பொதுச் செயலாளர்
என்ன அழுத்தம் இருக்குதுல? அவர் நான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டாரு, நான் இணை ஒருங்கிணைப்பாளர் போட முடியாதுட்டாரு. நான் இன்றைக்கி இருக்கிற பொசிஷனை தான் போட முடியும். என்ன நான் அதுக்கான கையெழுத்தை தான் போட முடியும். நீங்கள் வந்து அதுக்கு வந்து அவங்க என்ன கேட்டாங்க, அவங்க என்ன ரிக்வஸ்ட் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து கண்டனம் ஒன்றும் தெரிவிக்கல, தீர்ப்பு ஒன்றும் தரல, நீங்கள் அப்படின்னா அதை வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாக இப்போ வா வாயில் சொன்னீங்க இல்லையா, அதை எழுத்துப்பூர்வமாக ஒரு மனுவாக கொடுங்க, நாங்கள் டைட்டிலை மாற்றிடுறோன்ட்டாங்க. டைட்டிலை இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதை அங்கேயே நாங்கள் பொதுச் செயலாளர்னு மாற்றிட்டோம்னா நீங்கள் பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு எந்த மனு இனிமேல் ஃபர்தராக என்ன கொடுத்தாலும் அது செல்லுபடியாகும், பிரச்சனை இல்லை, கான்ட்ரவர்சி வராதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள் வந்து ஆறு பேர் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க.
இது ஒன்றுமே இல்லை இந்த வழக்கில்.
அதை வந்து அவர் செவிசாய்க்கல. அதே மாதிரி மாவட்ட நிர்வாகிகளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து அதை அதற்கு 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 எதிராக
இதுக்கெல்லாம் என்னங்க ஆதாரம்? இந்த ஆறு போய் ஆறு பேர் போய் சந்திச்சாங்கங்கிறதுக்கு மட்டும் ஆதாரம் இருக்குது. அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க எடப்பாடிக்கிட்ட, அதை பற்றி அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அஃபீஷியலாக என்ன சொல்லியிருக்காங்க அதிமுகவில்? அந்த ஆறு அமைச்சர்கள் சந்தித்து தேர்தல் தோல்வியை பற்றி ஆய்வு நடத்தணும் சொல்லி
இல்லை ops அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த அழுத்தத்துக்கு வந்து எதிர்ப்பு இன்னொரு எதிர்ப்பு அதிகமாக கிளம்பிடக்கூடாதுங்கிறதுனால தான் மாவட்ட ரீதியான ஒரு ஆலோசனை கூட்டம் எடப்பாடி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாருல.
தொகுதி ரீதியாக ஆலோசனை கூட்டம் ஏற்கனவே முடிவு பண்ணது. அது ஆய்வு கூட்டம் நடத்துறது என்பது இவங்க போய் கேட்கும்போது அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. நம்ம ஆய்வு கூட்டம் நடத்த போகிறோம், அதை பற்றி தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸையும் Sasikala வும் இணைக்க சொல்லி அவங்க ஒன்றும் பேசலை. அப்படி பேசவில்லை என்று அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற விவகாரம். கட்சிக்குள்ளே ops இல்லை, வெளியேற்றியாச்சு. உள்கட்சி பிரச்சனை பற்றி இவர் ஏன் பேசுகிறாரு? அங்கே என்ன பேசுனான்னு யாரும் கூட இருந்து பார்த்துருக்காங்களா? சில பத்திரிகையாளர்கள் அங்கே கூட போய் அவங்கள வச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரி வெளியே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சில ops ஆதரவாளர், டிடிவி ஆதரவாளர் பத்திரிகையாளர்கள் அங்கே உள்ள அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு என்ன பேசுனாங்களோ அதையெல்லாம் இவங்கள வச்சுக்கிட்டு பேசுனதாக அவங்க வெளியே வந்து சொல்கிறாங்க.
இல்லை, தொ தொடர் தோல்விக்கு காரணம் வந்து கூட்டணி சரியாக இல்லாததுதான், அது வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ட்டு மாவட்ட செயலாளர்கள் பேசுறாங்க.
அதெல்லாம் வேற விஷயங்க. அது அவங்க முடிவு பண்ணுவாங்க. தொடர் தோல்விக்கு காரணம் என்பதை ஆய்வுக்கு பின்னாடி அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆய்வு இன்னும் நடந்துட்டு இருக்கு, நாலாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது.
ஓபி ops அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரி மாதிரி செயல்படுறாரு, அவர் மட்டும்தான் இந்த அதிமுக இணைப்புங்கிறது தேவையில்லைன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
நடந்த பிறகு அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆமாம், அதை எப்படி இவர் சொல்கிறாரு? அங்கே போ அத்தனை பேர் அங்கே தான் இருக்கிறான். சரி, இணைப்பு வே வேணும்னு சொல்லி எவனா வெளியே வந்தானா?
இல்லை, இப்போ அதிமுக
இவற்றை ஏதாவது ஒரு எங்கள் இணைப்பு என்னங்க இருக்குது இதில்? ரெண்டு கட்சி இருந்தால் இணைப்புங்க. அங்கே ஒரு கட்சி இருக்குது, ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு குச்சி இருக்குங்க. இந்த குச்சி என்ன செய்யணும்? அந்த கட்சியில் சேர்றதுக்கு மனு கொடுக்கணும்.
சார் ops அவர்கள் சொல்லியிருக்காங்க முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கேன் ராமநாதபுரத்துல.
எங்க ஒரு தொகுதியில் அது கூ அவர் வாக்கு அது அங்கே கூட்டணி பலம், அங்கே வந்து அதி பாஜக ஏற்கனவே பலமாக இருக்கக்கூடிய தொகுதிங்க அது.
அவர் வாக்கு வச்சிருக்காரு சார், எப்படி சார் ஒரு தனி மனிதரா இருக்கான்?
அவங்க பிரதமரே இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும்னு பார்த்தாங்க ராமநாதபுரத்தில். அந்த அளவுக்கு அவங்க பலம் இருக்கக்கூடிய தொகுதி.
இவருடைய சமுதாய மக்கள் அங்கே கொஞ்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இவர் தர்மபுரியில் நின்று ஜெயிச்சு அந்த வாக்கு வாங்கிடுவாரா? இவர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியை பார்த்து நிற்கிறாரு. பாஜக ஏற்கனவே பலமாக இருக்கக்கூடிய தொகுதியை பார்த்து நிற்கிறாரு. இதில் என்ன வாங்கிட்டேன்னு பெருமை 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 பேசுறாரு.
இல்லை, OPS அவர்கள் தரப்போ டிடிவியோ sasikala அவர்களோ அவர்களுடைய தரப்புல இருக்கக்கூடிய வாக்குகள் வந்தாதான் அதிமுக வெற்றி பெற முடியும்னு அவங்க சொல்றாங்களே சார்.
அவங்ககிட்ட என்ன இருக்கு வாக்கு? அதுதானே அவங்க சொல்லலாங்க. அவங்ககிட்ட என்ன வாக்குகள் இருக்குது?
இல்லை, இப்போ தொடர் தோல்விக்கு காரணம் இந்த வாக்குகள் குறைவு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க தொடர் தோல்வி? இப்போ OPS ஒம்பது தோல்விக்கு OPS கூட தாங்க இருந்தார். ஒம்பது தோல்விகளுக்கு OPS கூட தானே இருந்தார். ஒரு தோல்வி தானே, ரெண்டாவது தோல்வி இன்னைக்கு. இந்த ஒரு தேர்தலை தானே தனியாக சந்திச்சிருக்காரு EPS. மற்ற ஒம்பது தேர்தல்கள்லையும் EPS ஓபிஎஸும் கூட தானே இருந்தார், பாஜகவும் கூட தான் இருந்தாங்க. இவங்க இருந்ததுனால தான் தோல்விங்கிறேன் நான்.
இப்போ OPS அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பதவியே தேவையில்லை, ஒருங்கிணைஞ்சா போதும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதிமுகவில் தொடர்ந்து நான் போட்டியிட்டு இருக்கேன், இரட்டை இலையில போட்டியிட்டு இருக்கேன், இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டது வருத்தம் தெரிவிக்க வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஏன் போட்டிக்கிட்டீங்க? ஏன் போட்டிக்கிட்டீங்க?
இல்லை, அந்த நிர்பந்தம் இருக்கு. ஏன்னா என்னை வந்து
ஏன் என்ன நிர்பந்தம்? பாஜக கொடுத்த நிர்பந்தம் தான். பாஜகக்கு அடிமை நீங்கள்.
இல்லை எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமியால தான் நான் தனியாக நின்னேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க இவர் பாஜகவால் நின்னாருங்க. பாஜக அடிமை இவங்க மூணு பேரும் பாஜகவால் இயக்கப்படுறாங்க. sasikala அம்மா திடீர்னு கிளம்புறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒருங்கிணைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன ஒருங்கிணைக்கிறாங்க? அவங்க சமுதாயத்தை மட்டும் ஒருங்கிணைக்கிறாங்க. அதுதான் பாஜக விரும்புது. தமிழ் இனத்தை ஜாதி ரீதியாக பிரித்து பிளவுபடுத்தி அதில் குளிர்காய பாஜக நினைக்குது.
இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி அவர்களும் பாஜக சொல்றதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல சார்.
சொன்னதை கேட்டுக்கல, கூட்டணியில் இருந்தாங்க, அவ்வளோதான். அதுக்கு காரணமே OPS. OPS உள்ள இருந்து பாஜக கூட்டணி கண்டிப்பாக தேவைன்னு சொல்லி ஆரம்பம் முதலே அவர் அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தார். ஒன்று சேர்றதுக்கே பாஜக தான் காரணம் அவர் சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடி எந்த நேரத்திலையும் பாஜக தலைமையை பிரதமரை பார்க்கல, இவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் பார்க்கல, அவர் அது தொடர்புகளை வச்சுக்கல. அவங்க பல்வேறு விஷயங்களில் மாற்று கருத்துக்களை அவங்க வெளிப்படுத்தினாங்க. அந்த காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க முடியாத த காலம் தாழ்த்தினப்ப என்ன பண்ணாங்க இவங்க எம்எல்ஏஸு எடப்பாடி ஆட்சியில் தான் அங்கே நாடாளுமன்றத்தில் முற்றுகையிட்டாங்களே. இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் முடக்குனாங்கல்ல. அது எப்போ நடந்துச்சு? கூட்டணியில் இருக்கும்போது தான். எப்போ இப்போ இப்போ என்ன முடக்க சொல்லுங்கள் திமுகவை. திமுக யூபிஏல இருந்தாங்க. யூபிஏ ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு எதிராக ஏராளமான விஷயங்கள் நடந்துச்சு. ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? வாயை திறந்தாங்களா? வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தப்போ வாயை திறந்தாங்களா? அப்படி இல்லையே. அதிமுக கூட்டணியில் ஆட்சியில் இல்லை, அவங்க கூட்டணியில் தான் இருந்தாங்க. ஆனால் எதிர்க்க வேண்டிய கட்டங்களை எதிர்த்தாங்க, எல்லாத்தையும் எதிர்த்தாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை எதிர்த்தாங்க. எது கரெக்டுன்னு நினச்சாலும் ஆதரிச்சாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை கூட்டணியில் இருக்கும்போது எதிர்த்தாங்க. இது மும்மொழி கொள்கை புதிய கல்வி திட்டத்தை எதிர்த்தாங்க. மும்மொழி புதிய கல்வியில் நல்ல அம்சங்களை ஏற்றுக்குறோம், மும்மொழி திட்டம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம். நாங்கள் இங்கே இரட்டை மொழி தான், இருமொழி கொள்கை தான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு சொன்னாங்கல்ல. சொன்னாரா இல்லையா? காவிரி பிரச்சனை எதிர்த்தாரா இல்லையா?
எதிர்த்து போராடினாங்களே, சமரசமெல்லாம் போராடினாங்களே. நீங்கள் தான் காவிரி பிரச்சனையில் அங்கே கர்நாடக அரசோட கொலாவிட்டு இருக்கிறீங்க. இங்கே கேரளாவில் உங்கள் கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி கட்சி தான் இருக்குது, அவங்களோட நீங்கள் கொலாவிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இருக்கும்போது தான் அவன் எல்லா அணைகள்லையும் டேம் கட்டுறான், தடுப்பணை கட்டுறான். கேரளாவிலேருந்து நமக்கு வரக்கூடிய தண்ணியை தடுக்கக்கூடிய அணைகளை கேரளா கட்டிக்கிட்டு இருக்குது. முல்லை பெரியாரில் பேபி டேமை சரி பண்ணியாச்சுன்னா, சீரமைச்சாச்சுன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தான் உயர்த்த முடிஞ்சிருக்கு. இதுக்கு போராட்டம் நடத்தி நூற்றி முப்பத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக ஆக்குனது யாரு காலத்தில்? ஜெயலலிதா அம்மா வழக்கு தொடுத்ததுனால தான். நீ என்ன பண்ண? திமுக ஒன்றும் பண்ணலையே.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளே என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி வந்து சரியான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எடப்பாடி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவோம், அதன் பிறகு கூட்டணி குறித்து பேசுவோம்னு சொல்றாங்க. கூட்டணி பாமகவோ பாஜகவோ அந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்தாதான் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கக்கூடிய நிலை வருமா?
பாமக பாஜகவோட கூட்டணி இல்லை என்று உறுதியாக சொல்லியாச்சு. அது எல்லாரும் ஏற்றுக்கிட்டாது ஒரு விஷயம். ஒன்று ரெண்டு பேர் எல்லா கட்சியிலையும் மாற்று கருத்து வச்சுருப்பான். இப்போ காங்கிரஸோட கூட்டணி செய்கிறதா இல்லையாங்கிறத பற்றி காங்கிரஸ்லையும் திமுகலையும் மாறுபட்ட கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா? அது ஒரு விஷயம். அது மாதிரி இங்கேயும் இருக்கும். ஒன்று ரெண்டு பேர் பாஜகவோட சேர்ந்தா ஜெயிக்கலாம்னு நினச்சி கருத்துக்களை முன் வைக்கலாம். ஆனால் பெரும்பாலான கருத்து மக்கள் அவங்க அதை நிர்வாகிகள் பாஜகவோட கூட்டணி தேவையில்லைங்கிறத உறுதியாக இருக்கிறாங்க. எடப்பாடி அவர்களும் உறுதியாக இருக்கார் பாஜகவோட கூட்டணி தேவையில்லைங்கிறதுல. அதனால் பாஜக வந்து தி அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு அந்த இடத்துல இருந்து உட்காரணும் திட்டமிட்டு செயல்படுறாங்க. அதுக்கு இந்த மூணு பேரையும் யூஸ் பண்ணுறான். ஓபிஎஸ்ஐ, Sasikala அம்மாவையும் தினகரனையும் அவன் பயன்படுத்துகிறான்.
இல்லை, இப்போ நீங்க அந்த மூன்று பேருமே வந்து அவங்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கீங்க. கூட்டணி கட்சிகள்னு சொல்றாங்கல்ல, கூட்டணி கட்சிகளை கூட்டணி வச்சாதான் வெற்றி பெறணும்னு சொல்றாங்களா? எந்த கட்சிகள்லாம் சொல்றீங்க?
கூட்டணி வச்சாதாங்க வெற்றி பெறணும்னு அவசியம் இல்லைங்க. தனித்து நின்று ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கலையா? பெர்செப்ஷன் தான். ஒரு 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 இதில் என்ன பெர்செப்ஷன் வருதுங்கிறது. உதாரணமாக திமுக கூட்டணியில் இருக்க ஒரு கட்சி இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு பர்சன்ட் காங்கிரஸை தவிர மற்றவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? அவங்கெல்லாம் மக்கள் நல கூட்டணி வாங்கி சே சேர்த்து எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க?
இல்லை, அந்த மக்கள் நல கூட்டணி இல்லாம தானே ஆட்சி திமுகவில் பிடிக்க முடியாம போச்சு.
அந்த எவ்வளோ வாக்கு அவங்க வாங்கினாங்க அதை பாருங்க. திமுக ஆட்சி பிடிக்காம போச்சு வேற விஷயம். அவங்க என்ன வாக்கு வாங்கினாங்க? அது ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வாங்கினாங்க? ஒரு பர்சன்ட், முக்கால் பர்சன்ட், அரை பர்சன்ட் இருக்கக்கூடிய கட்சியை தான் அந்த கூட்டணியில் இருக்குது.
அந்த மக்கள் நல கூட்டணியோட தலைமையில் இருந்த அதிமுக தேமுதிக தான் இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்குது சார்.
அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பெர்சன்டேஜ் இருக்குது? ஒரு ரெண்டு மூணு பெர்சன்ட் இருக்கும், அவ்வளோதானே. முன்ன இருந்த பத்து பதினோரு பர்சன்ட்டாக இருக்கிறாங்க. அது சுருங்கிட்டாங்களே. இவங்களும் சுருங்கி தேஞ்சி கிட்டத்தட்ட காணாமல் போயிட்டாங்க.
இல்லை, இப்போ திமுக கூட்டணியில் இந்தியா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும்போது பாஜக அதிமுக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகள்லாம் காணாமல் போயிடும்.
இப்போ எடப்பாடி பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணி வேணாம்னு சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மற்ற கட்சிகள் கூட்டணி வரணும்னா திமுகவில் இருக்கக்கூடிய க கட்சிகள் காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அதிமுக கூட்டணிக்கு வர போறாங்களா என்ன?
வரலாம், பெர்செப்ஷன் மாறலாம். இப்போயே பாஜக காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் முட்டிக்கிட்டு இருக்குது. விசிகா ஏற்கனவே கொஞ்சம் விலகி தான் நிற்கிறாங்க. போன தேர்தலே கொஞ்சம் விலகி நின்னாங்க. பொது தொகுதிக்கு ஒரு சீட் கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதில் அவங்க வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க.
இல்லை, ஆனால் விசிக திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து தி திமுக கூட்டணியில் பயணிப்போம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
அவர் தொடர்ந்து பயணித்தா அதனால் அவருக்கு நஷ்டம். தலித் வாக்குகள் அதிமுக பக்கம் போகும்.
இல்லை, ரெண்டு எம்பி வாங்கியிருக்காங்க, நாலு எம்எல்ஏ இருக்காங்க, என்ன சார் நஷ்டம் வரப்போகுது?
அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க. அவங்க அஞ்சு எங்களுடைய ஸ்ட்ரென்த்துன்னு எங்களால் தான் திமுக ஆட்சிக்கு வருதுங்கிறாங்க. அவங்க வட தமிழ்நாட்டில் எங்களா எங்கள் தலித் வாக்குகள் வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஸ்டாலின் அவர்களே ஒத்துக்கிட்டாங்க தானே, அப்படி தானே சொன்ன ஸ்டாலின்.
அப்படி அவர் ஒத்துக்கல, அப்படி அவர் ஒத்துக்கல, இவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் அதை ஒத்துக்கல. அப்போ நாங்கள் யார் தெய்வம் இல்லாமல் ஜெயிப்போன்றாரு ரகுபதி சொல்கிறார் சட்ட அமைச்சர். நாங்கள் யார் தெய்வம் எங்களுக்கு தேவையில்லை ஜெயிக்கிறதுக்கு, க யார் தெய்வம் தேவையில்லைன்ட்டார். காங்கிரஸை மட்டும் போட்டு சொல்லலை, எல்லாரையும் சொல்லிட்டாரு. இவங்களுக்கு ஒன்றும் பெரிய வாக்கு வங்கி இல்லைங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி திருமாவளவனை விட எல்லா தலித் மக்களும் இல்லை. தலித் மக்கள் பெரும்பாலும் திமுக இது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வெளியே தான் நிற்கிறாங்க. அவங்க அதிமுக ட்ரெடிஷ்னல் வாக்கு வாக்காளர்கள். அவங்க அவங்க நீங்கள் பாமகவோட சேர்ந்தா போட மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் தென் தமிழ்நாட்டில் இந்த முக்குளத்தூர் வெளியே போனாங்கன்னா தலித்து உள்ளே வருவாங்க, தலித்து உள்ளே வருவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் ஆதிக்க ஜாதிகள். இந்த ரெண்டு தமிழ்நாட்டில் ரெண்டும் ஆதிக்க ஜாதிகள். இவங்க ஒவ்வொரு கிராமத்துலேயும் தலித் மக்களை இவங்க துன்புறுத்துகிறாங்க, அடிமைப்படுத்துகிறாங்க. அதனால் தலித் மக்களுக்கு இவங்களுக்கு ஆக மாட்டேங்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த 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 ஜாதிகளுக்கு எதிராக அவங்க திரள்வாங்க, நஷ்டம் வராது அதிமுகவுக்கு.
இல்லை, திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற பேர்ல வந்து இங்க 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 அதிகமான சீட்டுகள் தானே கேட்க போறாங்க.
அது வந்தால் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. எங்க அரை பர்சன்ட் கால் பர்சன்ட் கட்சிகள்லாம் இங்கே வந்தால் கூட ஒரு பெரிய பிரச்சனை.
இப்போ காங்கிரஸுக்கு பத்து பதினோரு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்குல்ல.
யார் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. தனியாக நின்று எவ்வளோ வாங்கினாங்க? ரெண்டாயிரத்தி மூணு புள்ளி எட்டு சதம் வாங்கினாங்க. ஒரு இடத்துலோட டெபாசிட் வாங்கலேன்னு நான் சொல்லலை, ஈவி கே இளங்கோன்னு சொல்லியிருக்காரு. தனியாக நின்று நீங்கள் ஒரு இடத்துல நம்மளால் ஒரு இடத்துலோட டெபாசிட் வாங்க முடியலன்னு நான் சொல்லலை, ஈவி கே இளங்கோன்னு தான் சொல்லியிருக்காரு. அதில் இருக்கிற கட்சிகள்லேயே பெரிய கட்சி காங்கிரஸ்னு ஒத்துக்கிறேன். ஏதோ மூணு புள்ளி எட்டு நாலு சதம் வச்சுருக்காங்க. பாக்கி கட்சிகள்லாம் அது எங்கே இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. அவங்களுக்குன்னு ஒரு வா வாக்கு வங்கியே இல்லைங்க. முஸ்லீம் லீக் இருக்குங்க. முஸ்லீம் மக்கள் முஸ்லீம் லீக்கை வச்சா வாக்கு போடுறாங்க? கிடையாது. பாஜக விட்டு வெளியே வந்தால் அதிமுக பக்கம் அவங்க நகர்றாங்க, நகர ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை, பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்த பிறகு அதிமுகவுக்கு வாக்கு சதவீதம் வந்திருக்காங்க.
வாக்கு சதம் ஒரு சதம் கூடியிருக்கு. பாஜகவோட சேர்ந்து போட்டி போட்டை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சதம் கூட வந்திருக்குல்ல.
இல்லை, இன்னும் நம்ப தயாரா இல்லைல்ல. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே
இன்னும் உடனடியே நம்பிட மாட்டாங்க. எங்க இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க பெருசாக நம்பியிருக்க மாட்டாங்க.
இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து மோடியை கடுமையை விமர்சிக்கவே இல்லைல்ல. இங்க பாராளுமன்ற தேர்தல், ஆனா திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஏங்க இங்கே இல்லாத கட்சி எதுக்கு விமர்சனம் பண்ணணும்?
அதனால நம்பிக்கை நம்பிக்கை இல்லை இல்ல முஸ்லீம்கள்.
அவங்களுக்கு எதுக்கு முக்கியத்துவம் தரணும்? அகில இந்திய பாஜக என்ன பண்ணுது? தலைமை அதிமுக விமர்சிக்கிறாங்களா? அவங்க குரங்கு குட்டியை விட்டு தான் ஆழம் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அவங்க Annamalai வச்சு தான் அதிமுகவை ஆழம் பார்க்குறாங்க. அவங்க வாயை திறக்கிறது இல்லை. அவங்க ஏன் விமர்சனம் பண்ணாமல் இருக்காங்கன்னா அதான் ஸ்ட்ராட்டஜி. அதனால் அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு வந்துடக்கூடாது, அதிமுக நம்ம பொருட்படுத்தக்கூடாது, நமக்கும் திமுக கடையில் தான் போட்டிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு அவங்க தீவிரமாக முயற்சி செய்யும்போது அதிமுக என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க? உங்களை நான் என்ன விமர்சிக்க வேண்டியது, நான் திமுக தான், எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, நீ களத்தில் இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல. அவங்க தானுங்க செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. இவ்வளவு அட்வர்ஸ் கண்டிஷனில் கூட இருபத்தோரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கல்ல.
இந்த பல்வேறு இடங்கள்ல வந்து bjp கூட்டணி வந்து அதிகமான வாக்குகள் வாங்க
பல்வேறு இடங்கள் இல்லைங்க, பதிமூணு இடத்துல அவங்க ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்காங்க.
நாற்பது இடங்கள்ல பதிமூணு இடங்கள்ல வந்திருக்காங்க தானே.
பதிமூணு இடம், பாக்கி இடங்கள்ல யார் வந்தா ரெண்டாயிரத்துக்கு சொல்லுங்கள்? பதிமூணு போக எவ்வளோ இடம் இருக்குது? இருபத்தி ஏழு இடத்துல யாருங்க கூட ரெண்டாயிரத்துக்கு வந்தா? யார்? இருபது இருபத்தி மூணு பெர்சன்ட்டுக்கு இவங்க கூட்டணி, அவங்க கூட்டணி பதினெட்டு பெர்சன்ட் தானே. ஏங்க இது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் கூட்டணி பெருசாக இல்லாமல் திமுக நின்னப்ப, காங்கிரஸ் இல்லாமல் நின்னப்ப, மற்றவங்க சில பேர் இருந்தாங்க, காங்கிரஸ் இல்லாமல் நின்னப்ப வாங்கின வாக்கு எவ்வளோங்க? ஏழு இடத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு மூணாயிரத்துக்கு போனாங்க. பாஜக கூட்டணி ரெண்டு இடத்துல ஜெயிச்சாங்க. அதிமுக முப்பத்தி ஏழு இடத்துல ஜெயிச்சாங்க. திமுக ஒரு இடத்துல ஜெயிக்கலை. அதனால் இந்த மாதிரி பின்னடைவு சில சமயங்களில் ஏற்படும். அதை மீண்டு வர்றாங்கல்ல. அதே மாதிரி திமுகவுக்கு ஏற்படாத பின்னடைவு வாங்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அவங்க எதிர்கட்சியாக வர முடியல.
விஜயகாந்த் அவர்கள்
அதுக்கு முன்னாடி ஒரு தேர்தலில் ஒரே ஒரு எம்எல்ஏ தான் வந்தார், ரெண்டு எம்எல்ஏ ம் கருணாநிதி அவர்களும் அன்பழகனும் தான் வந்தாங்க. தெரியுமா அது உங்களுக்கு? வேறு யார் எம்எல்ஏஸே வரல. அவ்வளோத்துக்கு அவங்க காணர மோசமாக போய் தானுங்க மேலே வந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எடப்பாடி அவர்களை சொன்னீங்க, ஜெயலலிதா அவர்கள் மாதிரி இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் மாதிரி தனித்து நின்னா கூட அவங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
தனித்து நின்னா வெற்றி பெறுவாங்கன்னு நான் சொல்லலைங்க.
வாய்ப்புகள் இருக்கா? ம்.
கூட்டணிக்கு முயற்சி எல்லா கட்சிகளும் பண்ணுவாங்க. வர்ற கூட்டணி தான் வரும். பாஜக இவங்க பாமக கடைசி வரைக்கும் இங்கே தான் பேசிகிட்டு இருந்தான். அவர் பெரிய ஒரு ராமதாஸ் வந்து பா அதிமுக தான் கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அங்கே பறந்துட்டார். பறவை பறந்து போயிடுச்சுன்னு என்ன,
என்ன என்ன நிர்பந்தம் சார் பாமகவுக்கு bjp கூட்டணியில் இருக்கிறதுக்கான என்ன நிர்பந்தம்?
அவங்க மேலே பதவி கிடைக்கும், அமைச்சர் பதவி கொடுக்கலாம், ஏதாவது சொல்லியிருக்கலாம். பல விஷயங்களை நோக்கி அவங்க நகர்ந்துருக்கலாம். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஜெயிக்கலையே, ரெண்டாயிரத்துக்கு வரணும்னு திட்டமிட்டாங்க, அது முடியலையே. அதுக்கடுத்து எங்கள் நாடாளுமன்ற தேர்தலையே அவங்க பெரிய அளவுக்கு திட்டமிட்டாங்க. அவங்க நிறுத்தின வேட்பாளர்கள்லாம் ரொம்ப பிரபல்யமான வேட்பாளர்கள் நிறுத்தினாங்க. அதிமுகவில் அட்ரஸ் இல்லாதவங்கள தான் நிறுத்தினாங்க. அட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க அதிமுக.
AIADMK can afford to experiment. இந்த தேர்தலை அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த தேர்தல் தங்களுக்கு அட்வர்ஸ் ஆனது. ஏன்னா மத்தியில் ஆட்சி அமைப்பது யார் என்று இரண்டு கூட்டணிகள் கர்ண கொடூரமாக போராட்டத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு அந்த ஆப்ஷனே இல்லை. பிரதமர் யாருங்கிற ஆப்ஷனே இவங்களுக்கு இல்லை. அதனால் இவங்க வந்து அதில் இவங்க மேலே அந்த பெர்செப்ஷனில் இவங்க மேலே கொஞ்சம் மக்களுடைய கவனம் சிதறி இருக்குது, அவ்வளோதான். என்ன அவங்க ஒரி பண்ண வேண்டிய விஷயம்னா, முக்குலத்தோர் வாக்குகள் கொஞ்சம் விலகி இருக்கிறாங்க. அதை முழுவதுமாக விளக்குவதற்காகத்தான் இப்போ இந்த அம்மா டூர் போகிறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி
ஒருங்கிணைக்க போகிறேன் அதிமுகன்னு சொல்லிட்டு அவங்க சமுதாயத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பாஜக இருக்குது.
சரி சரிங்க சார். ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து திமுகவிற்கு ஐபேக் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு வந்து வேலை பார்த்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு தேர்தல் வியூகம் செய்ய போறார் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியா இருக்கு. இது ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நடந்தாதான் வெற்றி வாய்ப்பு அதிமுகவுக்கு.
பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு நிலை எடுத்தார். அவர் நிலையான நிலை எடுக்கிறது இல்லை, அப்பப்போ மாற்றிக்கிடுவார். நான் வந்து விஜயெல்லாம் போய் கேட்டார், நம்ம விஜயெல்லாம் முடியாதுன்ட்டார். காங்கிரஸ் கேட்டாங்க, இந்தியா இந்தியா கூட்டணி கேட்டாங்க, முடியாதுன்ட்டார். நான் வந்து பீகாரில் அடுத்த பத்து வருடங்களுக்கு என் மாநில மக்களுக்காக நான் அரசியல் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டார்.
அவருடைய கட்சி அரசியல். ம்
ஆனால் ஆந்திராவுக்கு போய் சந்திரபாபு நாயுடுக்கு கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் வியூகம் வகுத்து கொடுத்தாரு, நிலை மாறினார். இப்போ அதிமுக வருவாரா நமக்கு தெரியாது, பேசிகிட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வருவாரா நமக்கு தெரியாது. வந்தால் அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அதான் அவரால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னா, அவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் ரொம்ப லோவாக இருந்தாலும் கொண்டு வர முடியாது மேலே, என்னால் ஒரு நாலஞ்சு பெர்சன்ட் உங்களுக்கு கூட கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கான ஏற்பாடு தான் என்னால் செய்ய முடியும். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் டஃப் ஃபைட்டில் இருந்தீங்கன்னா உங்களை தூக்கி விடுவோம், அவ்வளோதான். நீங்கள் கீழே இருந்தால் நான் எப்படி தூக்கி விட முடியும்? அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வருவார்.
அவர் பல தடவை அவர் சப்போர்ட் பண்ண பார்ட்டி, அவர் ஆலோசனை கட்சிகள்லாம் தோற்று இருக்குது, அதுக்கும் சரித்திரம் இருக்குது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.